வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம 10th maths புக்கில் அல்ஜிப்ரா டாபிக் இயற்கணிதத்தில் வரக்கூடிய விலக்கப்பட்ட மதிப்பு எக்ஸ்க்ளூடட் வேல்யூ அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து தான் வீடியோஸ் பார்க்க போகிறோம். இதில் கொஷின்ஸ் அவங்க எப்படி கேட்பாங்க, அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லலாம். இதில் பாருங்கள், முதல் கேள்வி, பின்வரும் கோவைகளின் விலக்கப்பட்ட மதிப்பு காண்க, எக்ஸ்க்ளூடட் வேல்யூ. முதல்ல அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுப்போம். விலக்கப்பட்ட மதிப்புனா எக்ஸுக்கு எந்த வேல்யூ நாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் அர்த்தம், விலக்கப்பட்ட எக்ஸ்க்ளூடட் அப்படின்னு அர்த்தம். எக்ஸுக்கு எந்த வேல்யூ போடக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அப்படின்னா என்ன, ஏன் போடக்கூடாது அப்படின்னா டினாமினேட்டரில் முதல்ல 0 வரக்கூடாது. விஷயம் இவ்வளோ தான். போடக்கூடாது இல்லை விலக்கப்பட்ட மதிப்புனா என்ன அர்த்தம்னா டினாமினேட்டரில் 0 வரக்கூடாது. அப்போது எக்ஸ், இப்போ கீழே பாருங்கள், டினாமினேட்டரில் இங்கே என்ன இருக்குன்னா 8xன்னு இருக்குது. அப்போ எப்படி எடுத்துக்கிறோன்னா 8x equal to 0ன்னு எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், பெருக்கல் இருக்கிற 8 ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்தால் வகுத்தல் 0/8. 0 கீழே எந்த நம்பர் இருந்தாலும் 0 தான். அப்போ எக்ஸோட வேல்யூ 0ன்னு கிடைக்குது இல்லையா? இந்த வேல்யூவை தான் எக்ஸுக்கு பதில் போடக்கூடாது. அப்போ இந்த இடத்துல விலக்கப்பட்ட மதிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 0 அப்படிங்கிறது அர்த்தம். நான் சொல்றது புரியுதுங்களா? சப்போஸ் கீழே ஆப்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஆப்ஷன் இப்படி இப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏபிசிடின்னு கொடுக்குறாங்க, 1 2 0 -1 இப்படி கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு வேல்யூவாக கொண்டு வந்து டினாமினேட்டரில் போட்டு பார்க்கலாம். இப்போ 1ன்னு போடுறீங்கன்னா 8 1 8ன்னு வருது. நமக்கு என்ன வரணும்? 0 வரணும். அப்போ இது கிடையாது. 2ன்னு போகிறீங்கன்னா 8 2 16 வருது, இது கிடையாது. 0ன்னு போகிறோன்னா 8 × 0 0ன்னு வருது. அப்போ இதுதான் ஆன்சர் அப்படின்ற முடிவுக்கு வரலாம். -1 போட்டிங்கனாலும் -8ன்னு வரும் பாருங்கள். ஸோ மெத்தடாக போடணும் அப்படின்னா டினாமினேட்டரில், அதாவது பகுதியில் கீழே அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கிட்டு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இல்லை அப்படின்னா ஆப்ஷன்லேருந்து போடணும் அப்படின்னா ஆப்ஷன் ஒவ்வொன்றா கொண்டு வந்து டினாமினேட்டரில் அப்ளை பண்ணி பார்க்கணும். நியூமரேட்டரை பற்றி பிரச்சனை கிடையாது. டினாமினேட்டரில் அப்ளை பண்ணி பார்த்து எந்த இடத்துல 0 வருதோ அதுதான் ஆன்சர்னு போட்டணும். இப்போ இங்கே பாருங்கள், 8p² + 13p + 5 டினாமினேட்டரில் இருக்கிறது. இது ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் இல்லையா, இருபடி சமன்பாடு. இதை காரணிப்படுத்துகிறோம். 8 5 40. ஏற்கனவே எப்படி இருபடி சமன்பாடை காரணிப்படுத்துறதுன்றதுக்குலாம் நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், கரெக்டாக? 40 கீழே என்ன வரணும்னா 13. அப்போ 40 எப்படி பிரிக்கலாம்? 8 5 40ன்னே பிரிக்கலாம். 8 5 கூட்டினா 13, ரெண்டுத்துக்குமே ப்ளஸ் இருக்கலாம். அப்போது கீழே பி ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் 8, அப்போ கீழே 8, ஓர் 8 8, ஓர் 8 8, கீழே இருந்து மேலே எழுதணும். நம்ம இதெல்லாமே ஃபேக்டரைசேஷனில் சொல்லியிருக்கோம். அப்போ என்ன கிடைக்கும்? பி ப்ளஸ் 1 இன்ட்டு இங்கே வந்தீங்க அப்படின்னா 8p + 5, கரெக்டாக? நமக்கு தேவை பியோட வேல்யூ. ப்ளஸ் 1 அங்கே போயிடுச்சுன்னா -1. இங்கே அதே மாதிரி பி ஈக்குவல் டு ப்ளஸ் 5 அங்கே போயிடுச்சுன்னா -5/8. அப்போ இந்த இடத்துல விலக்கப்பட்ட மதிப்புகள் என்னென்னா ரெண்டு வேல்யூ, ஒன்று -1, இன்னொன்று -5/2. அவங்க ஆப்ஷன் கொடுக்கும்போது -1 மட்டும் ஒரு ஆன்சரில், -5/8 மட்டும் ஒரு ஆன்சரில் கொடுத்துட்டு ஆப்ஷன் சியில் ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுத்துருக்கலாம். -1, -5/8 அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணணும். ரெண்டையுமே எது வருதோ அதில் புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ டினாமினேட்டரில் ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கிட்டு அதிலிருந்து வேல்யூ என்ன கண்டுபிடிக்கிறோமோ அதுதான் விலக்கப்பட்ட மதிப்பு. இப்போ இங்கே மூணாவது கேள்வி பாருங்கள். X by x square plus 1. இதுக்கு விலக்கப்பட்ட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா கீழே இருக்கிறது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0ன்னு எடுக்கணும். அப்போ x square equal to -1ன்னு கிடைக்கும். X equal to root of -1. ரூட்டுக்குள்ளே எப்போவுமே என்ன வரக்கூடாதுன்னா மைனஸ் வரக்கூடாது. அப்போ இதுக்கு விலக்கப்பட்ட மதிப்பே கிடையாதுன்னு சொல்லலாம். இதுக்கு என்ன கிடையாது? விலக்கப்பட்ட மதிப்பு இல்லை. இந்த மாடலில் கொஷின் கேட்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின் அப்படிங்கிறதால. ஏன் சார் இல்லைன்னா, இப்போ இங்கே கூட பாருங்களேன், நமக்கு என்ன அர்த்தம் சொன்னோம்? டினாமினேட்டரில் 0 ஆகக்கூடாதுன்ட்டு. 0 ஆகுதுன்னா அதுதான் விலக்கப்பட்ட மதிப்புன்னு. இப்போ நீங்கள் எக்ஸுக்கு பதில் 0ன்னு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 0 ப்ளஸ் 1 1 தான் வரும். -1ன்னு கொடுத்தா கூட -1 ஸ்கொயர் ப்ளஸ் 1ன்னு ஆகிடும். 1 ப்ளஸ் 1 2ன்னு வந்துடும். ஸோ நீங்கள் எக்ஸுக்கு பதில் எந்த நம்பர் கொடுத்தாலும் டினாமினேட்டர் என்ன ஆகாது அப்படின்னா 0 ஆகவே ஆகாது. அதனால் இதுக்கு என்ன கிடையாது அப்படின்னா விலக்கப்பட்ட மதிப்பு இல்லை. புரியுதுங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. கீழ்கண்ட கோவைகளுக்கு விலக்கப்பட்ட மதிப்புகள் இருப்பின் அவற்றை காண்க. அதே தான் y by y square minus 25. அப்போ இங்கே பாருங்கள், டினாமினேட்டர் ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ y square minus 25 equal to 0. So y equal to minus 25 அங்கே போயிடுச்சுன்னா plus 25 y square equal to, அப்போ y equal to root of 25. 25க்கு root எடுக்கிறோம். 25க்கு ரூட் எடுத்தோன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 5ங்கிறது தான் ஆன்சர். ஆன்சர் ப்ளஸ் 5உம் வரலாம், மைனஸ் 5உம் வரலாம். So y equal to plus or minus 5. அப்போ இந்த கேள்விக்கான விலக்கப்பட்ட மதிப்பு ப்ளஸ் 5 அல்லது மைனஸ் 5, ரெண்டுமே விலக்கப்பட்ட மதிப்பு தான். சரிங்களாம்மா? அடுத்தது பாருங்களேன், t by t square minus 5t plus 6. இதுவும் அதே மாதிரி தான். இது ஒரு இருபடி சமன்பாடு. இதை நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். இருபடி இப்போ முதல் கேள்வி ரெண்டாவது கேள்விலாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இருபடி சமன்பாடை சால்வ் பண்ணி டீக்கு என்ன வேல்யூ வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அது ரெண்டு வேல்யூ வரும். அது ரெண்டும் தான் விலக்கப்பட்ட மதிப்பு. சரிங்களா? இவ்வளோ நேரம் கவனிச்சிங்க இல்லையா? ஸோ இதுக்கு விலக்கப்பட்ட மதிப்பு என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இன்னொரு கேள்வி பாருங்கள். X square plus 6x plus 8 by x square plus x minus 2. மேலேயும் குவாட்ரடிக் ஈக்குவேஷன் இருக்குது, கீழேயும் குவாட்ரடிக் ஈக்குவேஷன் இருக்குது. நம்ம ரெண்டுத்தையுமே பிரிக்கலாம். மேலே பாருங்கள், ஓர் 8 8, பெருக்குனா 8, கூட்டினா 6 வரணும். 4 2 8ன்னு பிரிக்கலாம். அப்போ மேலே இருக்கிறத எப்படி எழுதலாம்னா எக்ஸ் ப்ளஸ் 4 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 2ன்னு எழுதலாம். பை கீழே பாருங்கள், ஓர் 2 2, பெருக்குனா மைனஸ் 2 வரணும், கூட்டினா 1 வரணும். ஓர் 2 2, 1க்கு மைனஸ் 2க்கு ப்ளஸ். அப்போ கீழே எப்படி எழுதலாம்? எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 2. ஸோ இதெல்லாம் எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஃபேக்டரைசேஷன் டாபிக் போட்டிருக்கோம். நான் வேணால் அந்த வீடியோ லிங்க்கையும் கீழே தரேன். அதை பார்த்தீங்கன்னா இதோ இப்படிலாம் பிரித்து எழுதுகிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு புரிஞ்சிடும். இப்போ இதில் பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 2 கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன மட்டும்தான் நிற்கும்? எக்ஸ் ப்ளஸ் 4 பை எக்ஸ் மைனஸ் 1 மட்டும்தான் நிற்கும். அப்போ விலக்கப்பட்ட மதிப்பு டினாமினேட்டர் ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கணும். அப்போ எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0.
ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைச்சிரும்னா 1. அப்போ இதோட விலக்கப்பட்ட மதிப்பு என்ன அப்படின்னா 1 அப்படிங்கிறது தான். ஏன் இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் ஆனது, ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா நம்ம டக்குன்னு டினாமினேட்டர் 0 எடுக்கணும்னு நினச்சி இதை மட்டும் பண்ணிட்டோம்னா ரெண்டு ஆன்சர் கிடைச்சிரும். ஆனால் இங்கே என்னவாயிடுது, மேலேயும் கீழையும் கேன்சல் ஆகிட்டு இந்த ஒரு நம்பர் மட்டும்தான் நிற்குதுன்றதால இதோட விலக்கப்பட்ட மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் டு 1 மட்டும்தான். சரிங்களா? அடுத்தா பாருங்க நாலாவது கேள்வி, x cube minus 27 by x cube plus x square minus 6x இப்படி இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் இருக்குது, கியூபிக் ஈக்குவேஷன் இருக்குது, எக்ஸ் கியூப் மைனஸ் 27. 27 எப்படி எழுதலாம் அப்படின்னா 3 கியூப்னு எழுதலாம். அப்போ a cube minus b cube, a cube minus b கியூப்னா a minus b, x minus 3 into a square, a square அப்படின்னா x square plus ab, ab அப்படின்னும் போது ப்ளஸ் 3x plus b square, 3 square பண்ணால் 9. ஏன்னா கீழே இருக்கிறதுல ஏதாவது கேன்சல் ஆகிற மாதிரி இருந்தால் கேன்சல் பண்ணிடலாம், அதுக்காக தான். கீழே பாருங்கள் எல்லாத்துலேயும் எது காமனாக இருக்குன்னா எக்ஸ் காமனாக இருக்குது. அப்போ எக்ஸை வெளியே எடுத்துடுறேன். பேலன்ஸ் என்ன இருக்கும், x square plus x minus 6 இப்படி இருக்குது. கரெக்டாக? அப்போது இது ஒரு இருபடி சமன்பாடு. இதை பிரிக்கலாம் பாருங்கள், எப்படி பிரிக்கலாம்? பெருக்குனா மைனஸ் 6 வரணும், கூட்டினா 1 வரணும், ஈர் 3 6ன்னு பிரிக்கலாம். கீழே ப்ளஸ் இருக்கிறதால கிரேட்டர் நம்பருக்கு ப்ளஸ்ஸு, ஸ்மாலர் நம்பருக்கு மைனஸ். அப்போது கீழே ஆல்ரெடி ஒரு எக்ஸ் இருக்குது, இன்ட்டு இதை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா x minus 2 into x plus 3 இப்படின்னு பிரித்து எழுதலாம். ஆக்சுவலாக இப்படி பிரிக்கிறப்ப மேலே ஏதாவது கேன்சல் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரித்தது. ஆனால் மேலே எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது, கீழே எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது, அப்போ கேன்சல் ஆகாது. ஸோ டைரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டினாமினேட்டர் ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கிட்டு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், இங்கே முதல்ல எக்ஸ் இருக்குது, அப்போ டைரெக்டாக எக்ஸ் ஈக்குவல் டு 0. இங்கே எக்ஸ் மைனஸ் 2ன்னு இருக்குது, மைனஸ் 2 அங்கே போயிடுச்சுன்னா ப்ளஸ் 2. இங்கே எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு இருக்குது, ப்ளஸ் 3 அங்கே போயிடுச்சுன்னா மைனஸ் 3. அப்போ இதுக்கு மொத்தம் விலக்கப்பட்ட மதிப்புகள் 3 இருக்குது பாருங்கள். 0ன்னு ஒரு ஆன்சர், 2ன்னு ஒரு ஆன்சர், மைனஸ் 3ன்னு ஒரு ஆன்சர். அப்போ இதோடைய விலக்கப்பட்ட மதிப்புகளுடைய எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா 3. எது எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா 0, 2, மைனஸ் 3. புரியுதுங்களாமா? இவ்வளோதாம்மா 10th maths புக்கில் இந்த விலக்கப்பட்ட மதிப்புகள் சார்பாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் கேட்கலாம். ஏன்னா இது வரைக்கும் அவங்க டெட்டில் இதெல்லாம் எதுவும் கேட்கல அப்படிங்கிறதால இந்த முறை அவங்க இதை பேஸ் பண்ணி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். டினாமினேட்டர் ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கிட்டு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா எக்ஸுக்கு என்ன வேல்யூ கிடைக்குதோ அதுதான் விலக்கப்பட்ட மதிப்பு. புரிஞ்சுதுங்களா? இதில் ஒரே ஒரு கொஷின் மட்டும் நான் உங்களுக்கு போட சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த second question t by t square minus 5t plus 6, இதனுடைய விலக்கப்பட்ட மதிப்பு என்ன வரும் அப்படிங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சி நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக வேற ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.